வியாதியின் வேதனை பெருகியதோ, பலவீனத்தால் நீ சோர்வுற்றாயோ? வியாதியின் வேதனை பெருகியதோ, பலவீனத்தால் நீ சோர்வுற்றாயோ? ஆதரவானோர் கைவிட்டாரோ, ஆயுளை எண்ணி கலங்கிட்டாயோ? சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு. சோர்ந்திடாதே சோர்ந்திடாதே ஏசு உண்டு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் எபேசியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் நாலு ஐந்து ஆறு வசனங்களிலே நாம் தேவனுடையதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மனுஷ ரட்சிப்புக்கான திட்டங்களை குறித்து பார்க்கிறோம். அதிலே நான்காம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம்: தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்து தம்முடைய மிகுந்த அன்பினாலே நாம் பாவங்களின் நிமித்தம் மரித்து கிடந்த போது கிறிஸ்துவோடு நம்மை உயிரோடு எழுப்பினார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். கிறிஸ்து இயேசுவோடு உயர்த்தினார். இன்னும் பரலோக ராஜ்யத்தில் அவரோடு நம்மளை உட்காரும்படி செய்தார். தேவனானவர் மனுஷர்களாகிய நமக்காக தம்முடைய குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் செய்த திட்டத்தை மிக அருமையாக இந்த மூன்று வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நான்காம் வசனத்திலே நாம் அவருடைய கிருபையை குறித்து வாசிக்கிறோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவராய் இந்த உலகத்தை சிருஷ்டித்த தேவனானவர் நாம் அனைவரையும் போஷிக்கிறவர், பாதுகாக்கிறவர், எல்லா மனுக்குலத்தையும் எல்லா சிருஷ்டிப்பையும் உண்டாக்கினவர். தம்முடைய சிருஷ்டியினிடத்தில் அவர் அதிகமாய் அன்பு கொள்கிறார். அவருடைய தயவை நாம் அனைவரும் அவருடைய குமாரன் மூலமாய் கண்டு கொள்ள முடிகிறது. தேவனை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவர். மனுக்குலத்தில் உள்ளவர்களாகிய நாம் அவனவன் தன் தன் பாவத்தின் நிமித்தம் செயல்களின் நிமித்தம் தேவனிடத்திலிருந்து தூரமாய் போனோம். பரிசுத்தத்தில் பரிபூரணமான தேவன் அந்த தேவ சமூகத்திலே போவதற்கு மனுஷன் தகுதியில்லாதவனாய் மாறியிருக்கிறான். காரணம், அவன் பாவத்திலே விழுந்திருக்கிறான். பாவமானது தேவனிடத்திலிருந்து நம்மளை விலக்கி தூரப்படுத்துகிறது. மனுஷன் தேவனிடத்தில் போவதற்கு அவசியமாயிருந்த காரியம் கிருபையாயிருக்கிறது. அந்த கிருபையை தேவன் மனுஷர்கள் மேல் விளங்க பண்ணினார். கிருபையில் ஐஸ்வர்யமுள்ள தேவனாகிய அவருடைய கிருபைக்கு எல்லை இல்லை. அவருடைய கிருபை நிறைந்த பண்டக சாலையில் எல்லா மனுஷர்களுக்கும் கிருபை கிடைக்கும். மனுஷர்கள் மேல் அன்பு வைக்கிற இந்த தேவன் மிகவும் மகிமையுள்ளவராயிருக்கிறார். அவர் கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவராய் இருக்கிறார் என்பதை எப்படி வெளிகாண்பித்தார்? எல்லா மனுஷர்களிடத்திலும் தேவன் அன்பு வைக்கிறார். எழுதுகிறவன் இப்படியாக எழுதுகிறான், அவர் தம்முடைய மிகுந்த அன்பினால் நம்மளிடத்தில் அன்பு கூர்ந்தார். எல்லா மனுஷர்களிடத்திலும், என்னிடத்தில், உங்களிடத்தில் சிறிதான அன்பை அல்ல, மிகப்பெரிய அன்பை தேவன் வைத்திருக்கிறார். தன்னிலும் அதிகமாய் எல்லா மனுஷர்களிடத்திலும் தேவன் அன்பு கொள்கிறார். இந்த கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவரும் மிகுந்த அன்பை காண்பிக்கிறவருமான தேவனை அறிந்து கொள்ளும்படி தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.